பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நம்ம ஹதீஸுடைய பாடத்துல தூங்கி எழுந்ததும் ஓதும் துஆ. இதுக்கு முன்னாடி தூங்கும்போது ஓதும் துஆ, அதுக்கப்புறம் தூங்குவதின் சுன்னத்துகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது தூங்கி எழுந்ததும் ஓதும் துஆ. ஹதரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்தவுடன் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். நம்மை மரணமடையச் செய்து பிறகு உயிர் கொடுத்து எழுப்பிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். மேலும் நாம் அனைவரும் அவன் பக்கமே திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். வ இலைஹின் நுஷூர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும், அல்லதி அவன் எப்படிப்பட்டவன் என்றால், அஹ்யானா நம்மை உயிர்த்தெழச் செய்தான், பஅதமா அதற்கு பின்னால், எதற்கு பின்னால், அமாத்தனா நம்மை மரணித்ததற்கு பின்னால் நம்மை உயிர்த்தெழச் செய்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். வ மேலும், வ இலைஹின் நுஷூர், இலைஹ் அவன் பக்கமே, நுஷூர் திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். வேர்ட் பை வேர்டு நமக்கு அர்த்தங்கள் தெரிஞ்சுக்கிறணும். என்ன கொடுத்துருக்காங்க சொல்லுங்க. சரி, இப்போ தூங்கி எழுந்த உடனே இந்த துவாவை ஓதுவது நமக்கு சுன்னத்தான ஒரு விஷயமா இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்த உடனே சில விஷயங்கள் செய்வாங்க. அது அடுத்ததுலேயே வருது பாருங்களேன். தூங்கி எழுந்த உடனே இரண்டு கைகளால் முகத்தையும் கன்னங்களையும் தேய்ப்பது, விழித்த பின் ஓத வேண்டிய துவா, இந்த துவா ஓதுவாங்க. அப்புறம் மிஸ்வாக் செய்வாங்க அப்படின்ட்டு நிறைய இருக்கு. அதோடு பார்த்தீங்கன்னா காலைல எழுந்த உடனே இஸ்திக்ஃபார் செய்வது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சலவாத் ஓதுவது, அப்புறம் கலிமா, மூன்றாம் கலிமா, நான்காம் கலிமா, இந்த கலிமாக்கள் ஓதுவது, இது எல்லாமே சுன்னத்துக்கள்ல வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அதனால காலையில் எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் இந்த துவாவை ஓதுறணும். அதுக்கப்புறம் அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்ர், அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றி செலுத்துறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த நன்றி செலுத்துவதுமா தான் இதுல அல்ஹம்துலில்லாஹ் வருது. இருந்தாலும் இந்த பிரத்யேகமா நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தைகளையும் நம்ம இது உபயோகப்படுத்துகிறோம். ஒன்று என்ன செய்யணும், காலையில எழுந்த உடனே ரசூலுல்லாஹ் உள்ளங்கையில முகத்துல கன்னங்களையும் தடவி துவா ஓதுவாங்க, இஸ்திக்ஃபார் செய்வாங்க, சலவாத்து ஓதலாம். அது வந்து முஸ்தஹபான விஷயம். இந்த சலவாத்து ஓதுறதெல்லாம் சலவாத்து ஓதலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம், மூன்றாம் கலிமா நான்காம் கலிமா ஓத வேண்டும், அல்லாஹ்வுக்கு அதிகமாக ஷுக்குர் செய்ய வேண்டும். அதோடு அல்லாஹ்விடத்துல முதல் முறையா காலையில எழுந்த உடனே வைக்கக்கூடிய பிரார்த்தனை என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன இருக்கணும் சொல்லுங்க பாப்போம். மாஷா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் முஆஃபாத்த ஃபித் துன்யா வல் ஆகிரா. இந்த துவாவை கண்டிப்பா எல்லாருமே நினைச்சு இன்ஷா அல்லாஹ் போதும். அதே போல அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா. இந்த துவாக்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் ஓதுவது சுன்னத்தான முஸ்தஹபான விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே, ஹைர்.
சாங் சாங் ஓதுவீங்க. சாயங்காலம் ஓடி. சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ், ஓகே. சரி, அஃபிவாஸ் அது தஹஜ்ஜுத்துல ஓதிரணும் பேசாம, அது தஹஜ்ஜுத்துல ஓதுவது. சரி, ஓகே. இந்த துவா வாசிங்க பார்ப்போம். தூங்கி எழுந்ததும் ஓதும் துவா வாசிங்க. அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். பொருள் வாசிங்க. ஓகே, மாஷா அல்லாஹ், ஓகே. அதே போல தூங்கி எழுவதின் சுன்னத்துகள் நம்ம சொல்லியாச்சு, வாசிருவோம். தூங்கி எழும்போது இரண்டு கைகளால் முகத்தையும் கண்களையும் கண்ணங்கள் போட்டோம், அவ்வளவுதான். சரிங்களா? மிஸ்வாக் செய்வது ரசூலுல்லாஹ் தூங்கும்போது செய்வாங்க, தூங்கி எழுந்தவுடன் செய்வாங்க, தொழுகைக்கு போகும் பொழுது, வீட்டில் நுழையும் பொழுது, வீட்டிலிருந்து வெளியேறும் பொழுது, சாப்பிடுவதற்கு முன்னாடி, சாப்பிடுறதுக்கு முன்னாடி, எல்லாத்துலேயுமே மிஸ்வாக் ரசூலுல்லாஹ்வுடைய அற்புதமான இறுதி வரைக்கும் செய்த ஒரு அமல் என்றால் மிஸ்வாக் செய்வது தான் ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி ஒரு செயலா, ஒரு சுன்னத்தா இருந்துச்சு. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாய கடமையாக்கியிருப்போம்னு கூட ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த சுன்னத்துகளை இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்கணும். சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவையும் சுன்னத்துகளையும் படிச்சிடணும், படிச்சு இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்தக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? சரி, போதுமா?